இன்றைக்கி நம்ம சேனலில் சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்து எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். சாம்பாரை விட இட்லி தோசைக்கு ரொம்ப மேட்சிங்கான side dish. நல்ல சுட சுட காரசாரமாக நல்லா டேஸ்டியான இந்த கத்திரிக்காய் கொஸ்துக்கு எத்தனை இட்லி வச்சாலும் பத்தாது. இந்த கொஸ்து செய்யும் பொழுது காய்கறி வெட்டுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் செய்கிற ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி. கத்திரிக்காவோட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொஸ்து கூட நம்ம ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறதுனால இதோட திக்னஸ்க்காக நம்ம எந்த மாவும் ஆட் பண்ண தேவையில்லை. ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கத்திரிக்காய் கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் விதை முத்தி இருந்ததுனாக்கா சேர்த்துக்க வேணாம். இந்த கொஸ்து செய்யறதுக்காக நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக வெட்ட வேணாம். ஒரு கத்திரிக்காவை 4ஆக கட் பண்ணிக்கோங்க போதும். காரத்துக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்க தேவையில்லை. பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பச்சை மிளகாவை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ 2 வெங்காயம், 2 தக்காளி, இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் பெரிய பீஸாக வெட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நாட்டு வெங்காயம் கிடச்சாலும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், காய்கறிகளை வெட்டியாச்சு. இப்போ நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃப்ரை பேனை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக ஸ்பைசஸையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லி, நல்லா காரமாக 4 வரமிளகா, இது லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்து லேசாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு சேராக லேசாக கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் கலர் மாறாமல் லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச அந்த 1/4 கிலோ கத்திரிக்காவையும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஆயில் தேவைப்பட்டாலும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த 2 தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து அது நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விட்டுடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா குக் பண்ணியாச்சு. இந்த கத்திரிக்காவும் தக்காளியும் அதோட மேல் தோல் லேசாக சுருங்குற வரைக்கும் குக் பண்ணால் போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கின எல்லாத்தையும் ஒரு குக்கரில் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு. இப்போ இந்த குக்கரை மூடிட்டு ஒரு 5 விசில் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச அந்த மசாலாவை இதே மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய்கறிகளை ஒரு 5 விசில் வேக விட்டு எடுத்தாச்சு. நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 விசில் வேக விட்டேன். இந்த காய்கறி இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இது நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் வேக விட்டிங்கன்னா போதும். பருப்பு கடையிற சட்டியை விட இந்த குக்கர்லேயே ஒரு கரண்டியால் இதே மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்குதுன்னு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்ச அந்த மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா பொடியும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த கத்திரிக்காய் கொஸ்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஆஃப் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கொஸ்து தாளிக்கிறதுக்காக கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். 3 பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காஞ்ச மிளகா கருகாத அளவுக்கு லேசாக வதக்கிட்டு இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச கத்திரிக்காவையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மணக்க மணக்க கத்திரிக்காய் கொஸ்து தாளிச்சாச்சு. இதுக்கு நம்ம பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்க தேவையில்ல, அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். குக்கரில் ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இதை ஒத்தாப்பில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்துவோட ஸ்பெஷல் கலர் இதுதான். நீங்கள் மசாலா ஜாமானை வறுக்கும் பொழுது லேசாக கருத்து போச்சுன்னா இந்த கொஸ்தோட கலரும் சேஞ்ச் ஆகிடும். அதனால எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்துக்கங்க. இந்த கொஸ்து ஒரு கொதி கொதிச்சா போதும். இப்போ நம்ம மல்லித்தலையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தலையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கம கமக்கிற சிதம்பரம் ஸ்பெஷல் கத்திரிக்காய் கொஸ்து ரெடி. காரசாரமாக கம கமன்னு கொஸ்து ரெடி. சூடாக பரிமாற மூடி வச்சுக்கிறேன். புஸ் புஸ்னு மல்லிகைப்பூ மாதிரி இருக்கிற இட்லிக்கு மணக்க மணக்க கத்திரிக்காய் கொஸ்து சுட சுட ரெடி. ரொம்ப சிம்பிள் ஈஸியான மெத்தட் தான். கத்திரிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.